நடிகர் விஷ்ணு விஷால் சிஎஸ்கே உடைய தோல்வி பத்தியும் கேப்டன் dhoni அவர்களையும் கடுமையா விமர்சித்திருக்காரு. அந்த விஷயம் இப்போ சமூக வலைதளங்கள்ல ரொம்பவுமே வைரல் ஆகிட்டு இருக்கு. 18வது IPL cricket திருவிழா இப்போ நடந்துகிட்டு இருக்கு. தொடர்ச்சியா 5 போட்டிகள்ல சிஎஸ்கே இப்போ தோத்து போயிருக்கு. சென்னை சேப்பாக்கத்துல கொல்கத்தா அணிக்கு எதிராக ஒரு பெருத்த தோல்வியை சந்திச்சிருக்கு சிஎஸ்கே. அது மட்டும் இல்லாம இப்போ கடுமையான விமர்சனங்கள் சிஎஸ்கே மேலையும் dhoni மேலையும் வைக்கப்பட்டு இருக்கு. இந்த நிலையில நடிகர் விஷ்ணு விஷால் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் ஒரு கிரிக்கெட் வீரரா இருக்கிறத தவிர்த்துட்டேன், சீக்கிரமா ஒரு முடிவுக்கு வர விரும்பல. ஆனா இப்போ நடக்கிறது ரொம்பவுமே அராஜகம். ஏன் இவ்வளோ கீழ் வரிசையில இறங்கணும்? எந்த ஒரு விளையாட்டுமே வெற்றி பெறுவதற்காக மட்டும்தானே விளையாடணும். ஆனா இதை பார்த்தா அப்படி தெரியவே இல்லையே. இப்போ ஒரு சர்க்கஸை பார்க்குற மாதிரி தான் இருக்கு சிஎஸ்கேவோட மேட்ச். எந்த ஒரு தனி நபருமே விளையாட்டை விட பெரியவர் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு நடிகர் விஷ்ணு விஷால். இவர் ரொம்பவுமே கோவமா சிஎஸ்கே உடைய படு தோல்வியையும் அது மட்டும் இல்லாம dhoni அவர்கள் பத்தியும் சொல்லியிருக்காரு. இது உண்மைதானே அப்படின்னு பலருமே இதை ஏத்துக்கிட்டு பல விமர்சனங்களையும் அடுக்கடுக்கா எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. அடுத்த மேட்ச்லயாவது சிஎஸ்கே ஜெயிக்கும் அப்படின்னு பலருமே வேண்டிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். சிஎஸ்கே தோத்ததை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம சொல்லுங்க.